நீ படத்தை பார்த்துட்டு ஏதோ அம்மா கிட்ட வந்து சொல்லல.
ஐயோ இல்லம்மா, அந்த ஆன்ட்டி உண்மையிலே அப்படிதான் சொல்லுச்சு. ஐஃபில் என்னாச்சு? ஐஃபில்
நீ சொன்னதெல்லாம் உண்மையா?
இருங்க இருங்க, 3 பேரும் கத்தாதீங்க, அமைதியா இருங்க.
என்னாச்சு ஐஃபில்? உனக்கு எதுக்கு டீச்சர் மேல அவ்வளோ சந்தேகம்? உண்மையிலே அது சொல்லுச்சா?
சுமதி அக்கா, என்ன நீங்க நம்பலனா என் பொண்ணு பிரியா கிட்ட நீங்களே கேளுங்க.
பிரியா சொல்லுமா, அங்க நடந்ததெல்லாம் சொல்லு.
ஆன்ட்டி, நான் மியூசிக் கிளாஸ் போனேன்னா அப்ப அந்த ஆன்ட்டி புதுசா ஒரு பாட்டு சொல்லி தந்தாங்க. சொல்லிட்டு எல்லார்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இப்படி காசு நீங்க எடுத்துட்டு வந்த மாதிரி உங்க வீட்ல இருக்க கோல்டெல்லாம் எடுத்துட்டு நான் சொல்ற இடத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அம்மா, அப்ப பிரியா மட்டும் எப்படி நம்ம கிட்ட வந்து சொல்றா? பிரியா அந்த கிளாஸ்ல தானே இருந்தா?
எல்லாத்துக்கும் டாக்டருக்கு தான் thanks சொல்லணும்க்கா.
டாக்டர் இருக்கா? இது என்ன புதுசா இருக்கு?
அதுவா, பிரியாக்கு காது வலின்னு நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். அவங்க வந்து பஞ்சுல மருந்து வச்சு உள்ள வைக்கணும்னு சொன்னாங்க. அவ அதை உள்ள வச்சிருக்கா. அதனாலதான் அவளுக்கு அந்த பாட்டோட ராகம் தெரியல, லைட்டா தான் கேட்டிருக்கு. அதனால அந்த மந்திரம் இவளுக்குள்ள போகல, அந்த 3 பேருக்கு மட்டும் தான் இருக்கு. யார் அந்த பாட்டை கேட்கறாங்களோ திருப்பி பாடுறாங்களோ அவங்க வந்து அந்த டீச்சர் சொல்றதை அப்படியே கேக்குறாங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ அவசரப்படாதுங்க, நம்ம கையில அவங்க நேரா மாட்டணும், அப்படின்னாதான் அவங்கள மடக்கி பிடிக்க முடியும். இப்ப பிரியாவை சொன்னதை வச்சு நம்ம போய் அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, அதுவும் சரிதான்.
கிளாஸ் முடிஞ்சிட்டு நினைக்க எல்லாரும் வராங்க.
லே கவின், இங்க வா. நீ இனிமே இந்த கிளாஸ்க்கு வரவே கூடாது.
வனஜாக்கா அமைதியா பேசுங்க. அங்க பாருங்க, அந்த டீச்சர் ஒட்டு கேட்டுட்டு இருக்கு.
ஆமா, அந்த கதவு பின்னாடி இருந்து பாக்குறத பாருங்க.
அந்த டீச்சருக்கு இப்ப நம்ம மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாது. வனஜாக்கா அமைதியா இருங்க, மூஞ்சு கோபமா வைக்காதுங்க, சிரிச்சிட்டு பேசுங்க.
கவின் வீட்டுக்கு வா, அம்மா உன்னை பாத்துக்கிறேன்னு. இன்னைக்கு உங்களுக்கு கோல்டு கேட்க கோல்டு வாங்க பாப்போம்.
ஐஃபில், எனக்கு இந்த டீச்சர் மேல முதல்ல ஒரு டவுட் இருந்து, கிளாஸ்க்கு போயிட்டு வந்ததுல தானே பிள்ளைங்க இப்படி பிஹேவ் பண்றாங்க, இது எனக்கு முன்னாடியே இருந்துச்சு. ஆனா எனக்கு அந்த டீச்சர் பார்க்க பாவமா இருந்தால அப்பெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு நினைச்சேன். எல்லாரும் தான் அதே தான் நினைச்சேன்.
இன்னைக்கு உங்க டீச்சர் என்னமா சொல்லி தந்தாங்க?
The wheels on the bus go round and round.
பாத்திலா எப்படி இந்த பிள்ளைங்களை ஏமாத்த வச்சிருக்குன்னு.
ஆமா, மௌலி சிரிச்சே ரொம்ப நாள் ஆகுது.
இனிமே நம்மங்க கூடியிருந்து பேசுறத பார்த்தா அந்த டீச்சருக்கு சந்தேகம் வந்துடும். பிள்ளைங்க எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம்.
மௌலி வா, வீட்டுக்கு போவோம்.
நான் உங்க எல்லாருக்கும் ஒரு ஐடியா சொல்லி கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நைட்டும் பிள்ளைங்க பீரோல திறந்து நகையை எடுப்பாங்க. ஆனா அது உண்மையான கோல்டா இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல வச்சிருக்க நகை எல்லாமே கவரிங்கா இருக்கணும். அதனால கோல்டெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு கவரிங்கா உள்ள தூக்கி வைங்க.
அப்படியா?
ஆமா, அதுக்கப்புறம் பிள்ளைங்க எங்க போறாங்கன்னு நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க பின்னாடியே போலாம்.
இது நல்ல ஐடியா, இதே மாதிரி செய்யலாம்.
மறந்துடாதுங்க, கவரிங் நகையை உள்ள வைங்க.
நான் இப்போ கடையில போய் நிறைய வாங்கி வைக்கேன். நானும் வரேன்.
ஐஃபில் நீயும் மறந்துடாத. ஆ வேற உன் மேல சந்தேகம் வரும். பிரியாவும் இந்த கிளாஸ்க்குள்ள தானே இருந்திருக்கா. நீயும் வீட்டில் சும்மா பிரியா கையில அந்த நகையெல்லாம் கொடுத்து விடு.
ஐயோ ஆமாக்கா, நல்ல நேரம் ஞாபகப்படுத்துனீங்க.
சரி, நான் அப்போ போயிட்டு வரேன்.
இந்த கவரி நகை எங்க வைக்க? அவ எங்க திறந்து எடுப்பான்னு தெரியலையே. ஐயோ, அவ வர்றதுக்குள்ள நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடணும். பேசாம வெளியே வச்சிருவோமா? அப்பந்தான் அவ எடுத்துட்டு போறதை நம்ம பார்க்க முடியும். ஆமா, அதான் நல்லது. வெளியே வச்சிருவோம். வச்சுட்டு நம்ம தூங்கின மாதிரி நடிச்சிருவோம். அவ என்ன பண்ணேன்னு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சொன்ன மாதிரி நகையெல்லாம் எடுத்துட்டா. எங்க போறான்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தூக்கி கப்போர்டுக்குள்ள வச்சிருவோம். காசு அவ கப்போர்டுக்குள்ள தானே எடுத்தா, அப்ப நகையை அங்க இருந்தா எடுப்பா.
சுமதி, என்னாச்சு? எதுக்கு இவ்ளோ கவரி நகை? வீட்டுலதான் கோல்டு இருக்கு.
ஐயோ, நீங்க வேற சவுண்ட் போடாதுங்க, அமைதியா பேசுங்க.
என்னாச்சுமா? எதுக்கு இவ்ளோ?
அதுவா, வேற ஒண்ணும் இல்ல, மௌலிக்கு தான் வாங்கினேன். சும்மா கவரிங் நகை போட்டா எங்கேயும் கூட்டிட்டு போலாம்ல, அதுக்கு தான்.
ஒரு நாள் நீ எப்படி பண்ண மாட்டியா? என்னாச்சு?
ஐயோ, அமைதியா இருங்க. இங்க கொஞ்சம் மௌலி உங்க பின்னாடி தான் இருக்கா. அவளுக்கு நான் சர்ப்ரைஸா வைக்கணும்னு நினைச்சேன். நீங்க அவளை மறைச்சு நில்லுங்களா? தயவு செஞ்சு அவளை மறைச்சு நில்லுங்க.
ஓ, மௌலிக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறியா? சரி சரி, நான் அவளை மறைச்சு நிக்கேன், நீ எங்கேயாவது ஒளிச்சு வை. சீக்கிரம் சீக்கிரம். மௌலி கொஞ்சம் வெயிட் பண்ணு. முடிஞ்சா?
ஆ, ஆமா ஆமா.
சரி சுமதி, நான் கொஞ்சம் வெளியே படுக்கேனே, நீயும் மௌலியும் உள்ள படுங்க.
மௌலிமா நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல, தூங்குமா அவ? எனக்கு தெரியும், நம்ம கண்ணை மூடுனதும் அவ எந்திரிச்சு நகையை தூக்கிட்டு ஓடிடுவா. அதான் அவ ஒழுங்கா படுக்காம இருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த டீச்சர் தானே. என் பிள்ளை எப்படி மாத்தி வச்சிருக்கு. நம்ம கண்ணை மூடின மாதிரி ஆட் பண்ணாதான் அவ எந்திரிச்சு அந்த நகையெல்லாம் எடுக்க பாப்பா. கிளம்பிட்டா மௌலி, கிளம்பிட்டா. நம்மளும் ஃபாலோ பண்ணி போவோம்.
கவினு, நீ அம்மா கிட்ட உண்மையை சொல்ல மாட்டேன் எனக்கு தெரியும். ஆனா அங்க என்ன நடக்குன்னு எனக்கு அதுக்கு மேல நல்லா தெரியும். ஆ, இதெல்லாம் அந்த டீச்சர் தானே பண்ண சொல்லியிருக்கு. நான் சொல்றது எதுவும் உன் காதுல விழாத. சரி, நீ நகையை தானே எடுக்க போறா, எடுத்துட்டு கிளம்பு போ. அம்மாக்கு தூக்க தூக்கமா வருது, நான் படுக்க போறேன். நம்ம தான் படுத்தாச்சே, கிளம்ப மாட்டேக்கான். ஓ, கண்ணை மூடணுமோ? நல்ல ஆளுதான். கிளம்பிட்டான் கிளம்பிட்டான். இவன் இப்போ எங்க போறான்னு பார்க்கலாம்.
வனஜாக்கா, வாசுகி நகையெல்லாம் எடுத்துட்டு எங்கேயோ போனாக்கா.
சாந்தி இங்கேயா?
அவன் எங்க போனான்னு தெரியல, எனக்கு வழியெல்லாம் மறந்து.
அது எல்லாம் உண்மையான நகையா?
இல்ல இல்ல, கவரிங் தான். ஆனா அவன் எங்க போனான்னு வழி மறந்துட்டு குறுக்க ஒரு கார் வந்துட்டா, திருப்பி பாக்குறதுக்குள்ள எங்கேயோ போயிட்டா.
சரி சரி, பயப்படாத. கவினை இப்போ தான் போறான். அவனை ஃபாலோ பண்ணி தான் நான் போயிட்டு இருக்கேன். நீ என் பின்னாடியே வா.
ஆ, ரொம்ப நன்றிக்கா.
வா வா, இப்போ பேச நேரம் இல்லை, சீக்கிரம் போகணும்.
பாருங்களா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து நிக்கிறாங்க. இங்கதான் அந்த டீச்சர் வர சொல்லிருக்குமோ?
ஆமா,
மௌலி தானே? சுமதி அக்கா, அதெல்லாம் கவரிங் தானே? ஆமா சாந்தி, கவரிங் தான். நல்ல வேளை ஐஃபில் ஒரு ஐடியா தந்தானே, இல்லைன்னா பிள்ளைங்க ஒரிஜினல் கொண்டு வந்தா என்ன ஆகும்?
ஒரு கம்மலோட சொர கீழே விழுந்துட்டனால எவ்வளவு ரூபாய் தெரியுமாக்கா இப்போ?
நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கறோன்னே எல்லாம் நடக்குது.
என்னாச்சு, எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஐஃபில், உனக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். கொஞ்சம் அங்க பாரா.
பாத்தீங்களா, சொன்ன மாதிரியே நடக்கா.
நம்ம இப்ப இங்க நிக்கிறத பார்த்தா சொர்ணம் பாட்டி ஒண்ணுங்க வராது. நம்மள பார்த்துட்டுனா ஓடிடும், நம்ம ஒளிஞ்சு நிப்போம்.
அது யார் வண்டி? சொர்ணம் டீச்சர் வண்டி தானே?
ஆமா ஆமா, அவங்களே தான். ஒளிஞ்சு நிப்போம் வாங்க, அவங்க கண்ணுல பற்றவே கூடாது.
அங்க பாருங்க, அந்த பாட்டி கார்ல இருந்து இறங்குது. ஐயோ, இது அந்த தாத்தா தானே? தாத்தா வந்தா இப்ப பாட்டி ஓடிருமே. இந்த தாத்தா எதுக்கு குறுக்க வந்தாரு?
என்ன பிள்ளைங்களா,
ஐயோ தாத்தா, தாத்தா கொஞ்சம் தள்ளுங்க.
யாரோ நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கு.
போச்சு, காரு கிளம்பிட்டு சொர்ணம் கிளம்பியாச்சு.
என்னது இது? இந்த ராத்திரி இவ்வளவு நகையை வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. இது வனஜா, சுமதி, சாந்தி பிள்ளைங்க தானே?
தாத்தா கொஞ்சம் கழிச்சு வந்திருக்கலாம்ல. போச்சு, உங்களால எங்க பிளான் எல்லாம் சொதப்பிட்டு.
அங்க பாருங்க, உங்க பிள்ளைங்க வீட்டுல உள்ள நகையை தூக்கிட்டு எவ்வளவு அசால்ட்டா வெளியே வந்திருக்காங்கன்னு. நீங்க இப்படி வெளியே விட்டுருக்கீங்க.
நாங்க கொஞ்சம் விட்டு அந்த 3 லட்சத்தையும் கண்டுபிடிச்சிருப்போம். உங்களால போச்சு.
தாத்தா பார்த்தோமே பார்த்தோம்.
இப்படி உங்களுக்கு உதவி செஞ்சவங்களை நீங்க கலாய்க்கலாமா? இது சரியாவே இல்லை. எதுக்கு இப்படி குறுக்க வந்தாரு, இப்படி கிளம்பி போறாருன்னே தெரியலையே. சரி, ஐயோ நம்ம பிளான் எல்லாம் சொதப்பி.
ஐஃபில், நம்மள அந்த சொர்ணம் பார்த்திருப்பாங்களோ?
இல்ல இல்ல, பாத்திருக்க மாட்டாங்க. அவங்க பயந்து போனது இந்த தாத்தாக்காக தான். தாத்தா குறுக்க வரலன்னா நம்ம கிட்ட கைங்களமா மாட்டிருப்பாங்க.
பாருங்களா, பிள்ளைங்க எல்லாரும் ரோபோ மாதிரி அந்த இடத்துல நிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டேங்கிறாங்க. வாசுகிக்கு இருட்டுனா எவ்வளவு பயம் தெரியுமா? இருட்டுல இவ்வளவு அசால்ட்டா நிக்குது இந்த பிள்ளை. வாசுகியே இல்ல இப்போ.
இதுக்கு மேல இங்கேயே நின்னா ஆபத்து. நம்ம பிள்ளைங்களை தூக்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும். கூப்பிட்டா ஒன்றும் வர மாட்டாங்க, நேரா தூக்கிட்டே ஓடிடுவோம்.
எல்லாரும் கேட்டுக்கோங்க, என்கிட்ட ஒரு புது ஐடியா இருக்கு. இதுக்கு மேல இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகலைன்னா போலீஸை கூப்பிடணும்.
ஐஃபில், அது என்ன ஐடியா?
என்னதுன்னா, நம்ம எல்லாரும் நாளைக்கு மியூசிக் கிளாஸ்ல போய் மியூசிக் கத்துக்க போறோம்.
மியூசிக். நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.